அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஒரு கூட்டத்துல இப்ப பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, வரப்போகின்ற 2026 தேர்தலில் வந்து சினிமாவா தத்துவமா யார் ஜெயிக்க போறான்னு பாத்துருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு பேர் அறிவிப்பை வந்து அண்ணன் சீமான் அவர்கள் செஞ்சிருக்காங்க. அண்ணன் சீமான் அவர்களுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. அதாவது கடந்த கட்சி ஆரம்பிக்க, தமிழக வெற்றி கழகம் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி மாநாடு நடக்க போகுது, கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, இந்த மாதிரிலாம் வந்து நிருபர்கள் வந்து ஒவ்வொரு தடவையும் அண்ணன் சீமான்ட்ட கேட்கும்போது அண்ணன் சீமான் என்ன சொல்லுவாங்கன்னா, தம்பி வர்றான், தம்பி வரட்டும், என்ன நடக்க போகுதுன்னு பாருங்க, வரப்போறான் அப்படின்னு சொல்லி அண்ணன் வந்து ஒவ்வொரு மாடுலேஷன்ல ஒவ்வொரு விதமா அண்ணன் பேசியிருக்காரு. அவன் தான் வந்து இன்னைக்கு பெருசா ஜெயிக்க போறான், அவன் என்ன செய்ய போறான் பாருங்க, அண்ணன் தம்பி விஜய் என்ன செய்ய போறான் பாருங்க அப்படின்னு சொல்லி அது அந்த மாடுலேஷன் பூரா அப்படித்தான் இருக்கும். இந்த கேள்வியை வந்து நிருபர்கள் அப்போதைக்கு கேட்கும் போது சினிமாவா தத்துவமானு பாத்துருவோம், தம்பி விஜய் வந்து என்ன செய்ய போறான்னு பாத்துருவோம் அப்படின்னு தானே சொல்லியிருக்கணும். நீங்க ஏன் சொல்லல? என்னங்க நடிப்பு இது? இது ஒரு பொழப்பாங்க. ஏங்க நான் மட்டும்தான் தமிழர், நான் மட்டும்தான் வந்து ஆட்சி அமைச்சாதான் வந்து தமிழ்நாடு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட வந்து கோமாளித்தனம் பண்ணிக்கிறீங்களா? 4 தேர்தலை வந்து அட்டன் பண்ணிருக்கீங்க. 4 தேர்தல், 4 தேர்தல் 2016, 19, 2021, 2024. மக்கள் என்ன இந்த எமோஷனல் ஓட்டர்ஸ் சொல்லக்கூடியவங்க உங்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. இவன் வரக்கூடாது, இவன் வரக்கூடாது அப்படின்னு ஒரு எமோஷனல் ஆவாங்கல்ல, அவங்க உங்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. அது 8% வாங்கிருக்கீங்க, ஒரு அங்கீகாரம் வாங்கிருக்கீங்க. 4 தேர்தலை விடையா இனிமே நீங்க வந்து மாற்றத்தை ஏற்படுத்த போறீங்க. 2006ல விஜயகாந்த் மாற்றம் செஞ்சிருவார், அதுக்கப்புறம் ரஜினிகாந்த் வந்து மாற்றம் செஞ்சிருவார், அதுக்கப்புறம் நாம் தமிழர் கட்சி, இப்படிலாம் மக்கள் ஏமாந்து தானே போயிருக்காங்க. சரி, ஒருத்தர் வர்றாரு, அவர் ஆதரிக்கட்டுமே, தமிழர் தானே, தமிழர் நிலத்தை தமிழரே ஆள வேண்டும்ங்கிற எடப்பாடியும் தமிழர் தான், ஓபிஎஸ் தமிழர் தான், டிடிவி தினகரன் தமிழர் தான், ஏன் ஆதரிக்க வேண்டியதானே? நான் மட்டும்தான் தமிழரா? ஏங்க என்னங்க இது? அதாவது நான் வந்துதான் சரி பண்ண முடியும், எவனுமே சரி பண்ண முடியாது அப்படிங்கிற அளவுக்கு பேசுற மாதிரி இருக்கு. அப்படிலாம் கிடையாது. அவர் வரட்டும், விஜய் வரட்டும், அவர் வந்து அவர் ஒரு ஏதாவது இந்த 60-70 ஆண்டுகள் அரசியல்ல தமிழ்நாட்டுல யாருமே எதுவுமே செய்ய முடியாது, மாற்றத்தை ஏற்படுத்த முடியாதுன்னு நம்ம பதிச்சு வச்சிருக்காங்க, மக்கள் மனசுல பதிஞ்சு வச்சிருக்காங்க. அதை வந்து அவர் விஜய் வந்து ஒரு உடைக்கட்டுமே, ஆட்சி அமைக்கிறாரா அமைக்கல, ஏதோ ஒரு செய்யட்டுமே, அதை பிடிச்ச அடுத்து நீங்க போலாம்ல. நீ உங்களோட அரசியல் தத்துவம் எல்லாமே வந்து இன்னும் 50 வருஷத்துக்கு இருக்கும். அண்ணன் சீமான் அவர்கள் பேசக்கூடிய அரசியல் வந்து இன்னும் 50 வருஷத்துக்கு இதே தனித்துவமா நின்னுகிட்டே இருந்தாருன்னா இன்னும் பேசிட்டே இருப்பார். யாரு என்ன தவறு செஞ்சாலும் அவர் பேசக்கூடிய தகுதியோட இருக்கார். அவர் தனி. அன்னைக்கு நாளைக்கு வந்து விஜய் வர்றாரு, விஜய் வந்து உடைக்கிறார் அந்த இதை, இந்த மாற்றத்தை ஏற்படுத்துறாரு. மக்கள் மத்தியில் அந்த 60-70 ஆண்டுகளமா இருக்கக்கூடிய திமுக அதிமுக அரசியலை உடைக்க முடியாது அப்படிங்கிற ஒரு தத்துவத்தை உடைக்கிறாரு. அவர் வந்து உடைக்கட்டுமே, அதுக்கப்புறம் அந்த அதுல நீங்க பயணிக்கலாம்ல. ஏன் அதெல்லாம் விட்டுவிட்டு திடீர்னு திமுகவை எதிர்த்து அரசியல் பண்ண வேண்டிய அண்ணன் சீமான் அவர்கள் திடீர்னு விஜயை எதிர்த்து அவர் தான் என்ன டார்கெட் அப்படின்னா என்ன அர்த்தம்? எதுக்காண்டி நான் கட்சி ஆரம்பிச்சீங்க? வீழ்ந்த திமுக இனி எழவே கூடாது அப்படின்னு சொல்லி பேசுனீங்க. 2021ல வந்து உட்காந்துட்டாங்க. என்ன பண்ண போயிட்டான், வாழ்ந்துகிட்டு தான் இருக்கான்.